பார்வதி மாமி, பாரு மாமி. மார்க்கெட்டுக்கு போன கணவன் இன்னும் வரவில்லையே என்று வாசலிலே பார்த்து கொண்டிருந்தாள். தெருக்கோடியில் அவள் வருவதை கண்டதும் தான் நிம்மதியாயிற்று அவள் மனது. அப்பாடா, என்ன வெயில் என்ன வெயில், தாங்கல என்று சாம மாமா வீட்டுனுள் நுழைந்தார். ஏன் இவ்வளோ லேட்டு? நானே ஃபோன் பண்ணுறதா இருந்தேன், நீங்கள் வழியில் இருப்பேன். காய்கறி பை வேற கையில் வச்சுட்டு கஷ்டப்படுவேன்னு பண்ணலை, செத்த நாடி பார்ப்போன்னு விட்டுட்டேன் என்றாள் மாமி. ஆமாம், நீ எல்லாம் சொல்லுவ. கறிக்கு 5 காய், கூட்டுக்கு வேண்டிய காய் எல்லாம் வாங்கினேன். ஆனால் விழாப்பழம் பெரண்டை எங்கேயுமே கிடைக்கல. அலைஞ்சு அலைஞ்சு காலே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடைசியில் ஒரு கடையில் கிடைச்சது. அப்புறமா வாழை இலைக்கு வேற தேடி அலையும்படி ஆயிட்டு. எவ்வளோ தேடியும் கிடைக்கல. சரி, உனக்கு விளக்க சொல்லி தொண்டையும் காஞ்சு போச்சு. ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வரியா என்றார் மாமா. எதுக்கே இவ்வளோ அழுத்துக்கிறீளே? சாத்தா அன்னைக்கு எனக்கு எவ்வளோ வேலை இருக்கு, அதை யோசிச்சிலா? மடிசார் புடவை, அதிலும் ஈரத்தை கட்டிட்டு சமைக்கணும். ஏகப்பட்ட வகை சமையல், அதிரசம், திரட்டுப்பால், வடண்டு அது வேற. இதெல்லாம் பண்ணுற பாடோட குனிஞ்சு குனிஞ்சு பரிமாறுறது அடுத்த கஷ்டம். சாப்பாடான அப்புறம் பாத்திரத்தை எல்லாம் தேய்ச்சி போடணும். மிஞ்சி போனதை மாட்டுக்கு தான் போடணும், யாருக்கும் கொடுக்க முடியாது. நமக்கோ ராத்திரி பலகாரம்தான், பார்த்து பார்த்து சமைக்கணும். பொம்மநாட்டி கஷ்டம்லாம் புருஷாளுக்கு புரியறதே இல்லை என்று மாமி அழுத்துக்கொள்ள மாமாவும் விடுறதா இல்லை. சரி சரி சரி, ஏதோ கேட்டேன்னு சொன்னேன், அதுக்காக உனக்கு வேலை என்னன்னோ இல்லை குத்தமாக சொல்லலை. முதல்ல தண்ணி கொண்டு வா என்றார் மாமா. குளிக்க போகலாம் என்று எழுந்தார் மாமி. கொஞ்சம் இருங்க, நீங்கள் அப்புறமா குளிக்கலாம். பரன்லேருந்து பித்தளை பாத்திரம் எல்லாம் எடுக்கணும், சாத்தத்துக்கு வேணும், அதெல்லாம் தேய்க்கணும். எதுக்கு ஈயம் இல்லையோ அதுக்கு ஈயம் பூசணும். திடீர்னு நினைவு வந்தவளாக மாமி, ஆமா கருப்பு எள்ளு இருக்கோ என்று கேட்டாள். என்ன கேளு, வீட்டில் என்ன இருக்கு இல்லைன்னு உனக்கு தெரிய வேணாமா என்றார் மாமா. மாமி விடுவாளா? அமாவாசை தர்ப்பணம் பண்ணுற உங்களுக்கே தெரியல, எனக்கு மட்டும் எப்படி தெரியும்னு கேட்டவோ உடனே மாமா டப்பாவை திறந்து பார்த்து, ஆமாடி துளி கூட இல்லை, வாங்கணும். இப்போ கேட்டதை நான் மார்க்கெட்டு கிளம்புறச்ச சொல்ல மாட்டியோ? மறுபடியும் யார் போகிறது? நானே வெயில் அடிக்கடி வெளியில் போக வேண்டான்னு ஏடிஎம்ல பணம் எடுக்க போகிற போதே காய்கறியும் வாங்கிட்டு வந்தால் ஒரே நடையாக போயிடுமேன்னு பார்த்தா நம்ம ஜாதக விசேஷம் அலையணுன்னு இருக்குது. வயசானாலே இந்த பாலும் மறதியால் கஷ்டம்தான் சொல்ல பரவாயில்ல, இன்னும் 2 நாள் இருக்கே சாத்தத்துக்கு. நாளைக்கு மார்க்கெட்டில் வாழை இலையும் பக்கத்து நாடார் கடையில் கருப்பு எள்ளும் வாங்கிட்டு வந்தா போச்சு என்றாள் மாமி. அடுத்த கவலை மாமாவுக்கு ஹோமத்திற்கு தேவையான பொருட்கள் பற்றியது.
வெரைட்டி சிரா எல்லாம் இருக்கா என்று கேட்க மாமி போன வருஷம் வாங்கினதே எதாஷ்டமாக இருக்கு என்றாள். சாத்தத்துக்கு முதல் நாள் இன்னைக்கு வெங்காயம் பூண்டு இல்லாத சமையல் தெரியும்னா ராத்திரி இட்லி தேங்காய் சட்னி சொல்லிட்டேன். வழக்கம் போல வெங்காய சட்னி கேட்காதீங்க மாமி சொல்ல மாமா தெரியும், வருஷம் வருஷம் பண்ணுறது தானே என்றார். இரவு பலகாரம் ஆனதும் பாத்திரத்தை எல்லாம் தேய்த்து விட்டு கேஸ் அடுப்பு, சமையலறை உபகரணங்கள், சமையக்கட்டியெல்லாம் சுத்தமாக கழுவிய பின்பு மறுநாள் சிராத்தத்துக்கு தேவையான காய்களை நறுக்கி வைத்துவிட்டு தூங்க போனாள் மாமி. வேலைக்காரி அஞ்சலையை பிற்பகலுக்கு மேல் வந்தா போதும் என்று சொன்னதால் காலையில் எழுந்தவுடன் மாமி காஃபி குடித்த பிறகு அறைகளை எல்லாம் பெருக்கி துடைத்துவிட்டு குளித்து சமையலை ஆரம்பித்தாள். சமையல் வகைகள் நிறைய இருக்கும்போது கடிகாரம் கூட படு வேகமாக ஓடுவதாக தோன்றும். மணி 9 ஆயிற்று. சாஸ்திரிகளுக்கு வெற்றிலை பாக்கு எள்ளுருண்டை சகிதம் எண்ணெய் சீக்கா கொடுத்து வர மாமாவை பணித்தாள். மாமா அவற்றை எடுத்துக்கொண்டு வாத்தியார் வீட்டில் கொடுக்க போனார். வாத்தியார் சொன்னார், இப்பெல்லாம் பிராமணாலே கிடைக்க மாட்டேங்கிறா, ஏதோ ரொம்ப தெரிஞ்சவா வீட்டுக்கு ஏன் கீழே வேலை செய்கிறவளை தான் அனுப்புகிறேன் மாமா. அப்படியா, சரி, எத்தனை மணிக்கு வரப்போறேன் சொன்னா வசதியாக இருக்குன்னு கேட்க 10:30 மணிக்கு வந்தா போதும்ல என்றவரிடம் அப்படியே செய்யுங்க என்று சொல்லி நகர்ந்தா மாமா. பாரு, வாத்தியார் 10:30 மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்கார், வரட்டும், ஹோமம் முடிஞ்சு இலை போட 1 மணி ஆகும், அதுக்குள்ளே எல்லாம் முடிச்சிருவேன் என்றாள் மாமி. மாமிக்கு அடுப்பு சூடு வெயில் சூடுன்னு சேர்த்து எப்படா சமையலறையை விட்டு வருவோன்னு என்றிருந்தது. இதில் பாத்ரூம் போக முடியாத அவஸ்தை. போனா மறுபடியும் குளிக்கணும். என்ன அடக்கி பார்த்தும் முடியாமல் இரண்டாவது குளித்து விட்டு வந்தாள் மாமி. கூடவே என்ன சாஸ்திரமோ என்ன சம்பிரதாயமோ என்று அழுத்து கொண்டாள். ஹோமம் ஆரம்பித்து வீடு முழுக்க புகை, கண்ணெரிச்சல் வேற வடை தட்ட விடாமல் படுத்தியது. சமய பார்த்து கரண்டு போய்விட்டது. நல்ல வேளை நம்ம நாட்டு லட்சணம் தெரிஞ்சு அரைக்க வேண்டியதெல்லாம் அரைத்து விட்டு தன் சமத்தை மெச்சி கொண்டாள் மாமி. காக்காவுக்கு வாயச பிண்டம் வைக்க அன்னம் கொண்டு வர சொன்னார் வாத்தியார். பிறகு அதை பெரிய உருண்டையாக உருட்டி மதில் திட்டில் வைத்துவிட்டு காக்கா என கத்தி விட்டு வந்த மாமா இலை போடலாமா என்று கேட்க மாமியும் வந்து இலை போட்டு பரிமாண பிராமணர் சாப்பிட்டு முடித்தன. இதன் நடுவில் காக்கா சாதம் எடுத்ததா என்று அடிக்கடி மாமி போய் பார்த்துவிட்டு வந்தாள். பிறகு அவர்கள் சாப்பிட்ட இலையை மாற்றுக்கு போட வேண்டும். இலையில் அவர்கள் சாப்பிடாமல் எரிந்த பொருட்களை பார்த்து விலைவாசி இருக்கும் நிலைமையில்தான் இவ்வளோ கஷ்டம் செய்ததை வீணடித்திருக்கிறீர்களே என்று நொந்து கொண்ட வாசலில் நின்றிருந்த மாற்றுக்கு இலையை கொண்டு போட்டுவிட்டு அது சாப்பிட்டு முடிக்கும் வரை மாமாவை காவல் இருக்க சொன்னாள்.
அங்கு ஒரு சிறு பெண், ஐயா பசிக்குது, எனக்கு கொஞ்சம் ஏதாவது தாங்க என்றது. கண்களில் குழி விழுந்து சாப்பிட்டு பல நாள் ஆகியதை உணர்த்தியது. இன்று ஸ்ராத்த நாள். வெளிப்பேர் யாருக்கும் எதுவும் தர முடியாது என்பதால் ஒன்றும் இல்லம்மா போமா என்று வாயை கூறினாலும் மனது அந்த பெண் மேல் இரக்கப்பட்டது. காக்கா மிக பெரிதான சாத உருண்டையை கீழே தள்ளிவிட்டது. அந்த பெண் பசி கொடுமையால் அதை எடுத்து சாப்பிடத் தொடங்கியது. இதை பார்த்ததும் மாமி அந்த பெண்ணை விரட்டியவாறே, போச்சு தவசம் பண்ணின பலனே போச்சு என்று கத்தினாள். ஆனால் மாமாவுக்கு அந்த பெண்ணின் பசி முகத்தை பார்த்து திட்ட தோன்றவில்லை. அந்த சின்ன பெண் மேல் இரக்கப்பட்டு காக்காவை வேண்டுமென்று உருட்டி தள்ளியதாக நினைத்தாள். வேலையெல்லாம் முடிந்து சிறிது படுக்கலாம் என்று தலை சாய்த்தாள் மாமி. அஞ்சலை வந்து கதவை தட்டினாள். அவளுக்கு கதவை திறந்துவிட்டு படுத்த மாமி ஓடி வந்தார். மாமி பேச்சு மூச்சு இல்லாமல் இருப்பது பார்த்து மாமி கன்னத்தை தட்டி, பாரு என்னடியாச்சு உனக்கு திடீர்னு, கண்ணை திறந்து பாருடி என்று மாமா சத்தமாக சொல்வது கேட்டு அஞ்சலை ஓடி வந்தாள். ஃபோன் பண்ணினால் டாக்டரும் லைனில் இல்லை. என்ன செய்வதென்று புரியவில்லை அவருக்கு. அஞ்சலை, பயப்படாதீங்கய்யா, ஒன்றும் இல்லை, காலையிலேருந்து பட்னியா ஈரத்தோட இம்புட்டு வேலை செஞ்சிருக்காங்க அதான் என்றாள் அஞ்சலை. மாமியின் கொண்டையை பிரித்துவிட்டு புடவை ரவிக்கையை தளர்த்தி மார்பை நீவி விட்டாள். மாமாவை ஃபேனை பெரிதாக்க சொன்னாள். பிறகு தன் மடியில் மாமியை படுக்க வைத்து சூடான பாலை வாயில் ஊற்றினாள். தலையில் ஈரங்காய காற்று படுபடி வைத்தாள். மாமி மெல்ல கண் விழித்து பார்த்தாள். சூழ்நிலையை பார்த்து யூகித்து நன்றி தெரிவிக்கும் வகையில் கையை கூப்பினாள் அஞ்சலை. எதுக்குமா நன்றியெல்லாம்? மனுஷங்க பிறக்கிறதே உதவி செய்யதான். அப்புறம் மிருகத்துக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்? என்னை கூட பாருங்க, நம்ம தெருக்கொடியில யாரு வீட்டையோ விசேஷம், அவங்க சாப்பிட்ட இலைய வெளியே போட்டிருக்காங்க, அதை மாடு சாப்பிடுது, ஒரு சின்ன பொண்ணு சாப்பிடுது. தனக்கு போட்டின்னு நினைச்சதோ என்னவோ திடீர்னு அந்த பெண்ணை மாடு முட்டிருச்சு. அதுவும் பயந்து போய் பெருசா அழ ஆரம்பிச்சு. போய் அந்த புள்ளைக்கிட்ட விவரம் கேட்டு என் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் நான் குடிக்கிற கஞ்சியை அதுக்கும் கொடுத்தேன். மனசு நிறைவா இருந்துச்சு. இதுக்கெல்லாம் பலன் நான் பார்க்கலாமா? தப்பு இல்லையா? முடிஞ்ச உதவி செய்யணும், அவ்வளோதான். சரி, நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்கம்மா, நான் போய் வேலையை கவனிக்கிறேன். ஐயா ரொம்ப பயந்துட்டாரு என்றவளை பார்த்து மாமியும் தன் பழமை வாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க நினைத்தாள். தான் விரட்டிய அந்த சிறு பெண் முகம் வந்து ஏதோ சொல்வது போல் இருந்தது. எவ்வளோ பசி இருந்தால் ஒரு சுவையும் இல்லாத அந்த வெறும் சாத உருண்டையை சாப்பிட்டிருப்பாள் என நினைத்து பசி கொடுமையை உணர்ந்தாள். அஞ்சலை சொல்லியதில் உள்ள நியாயம் புரிந்தது. கண்மூடித்தனமா எதையும் செய்கிறதை விட தீர யோசனை செய்து செய்யணும் என்று எண்ணி இதெல்லாம் கவனித்து கொண்டிருந்த மாமாவை பார்த்து, இன்னையிலிருந்து நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன் என்று சொல்ல எனக்கு அது நீ சொல்லாமலே தெரியும். எனக்கும் அதில் உடன்பாடுதான் என்றார் மாமா. ஆமா, கண்ணுக்கு தெரியாத பித்ருக்கள் பசி போக்க பண்ற தவசத்துக்கு ஆற செலவை ஒரு அனாதை இல்லத்துல இருக்கிற கண்ணுக்கு தெரிகிற பசியால வாடும் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட செலவழித்தா பல வயிறு நிறையுமே. அதுதான் செத்தவளுக்கு நாம பண்ற கடமை. செத்தவளை கவனிக்கிறேன்னு உசுரோடு இருக்கிறவளை சாக விடலாமோ? செத்தவளை அவ உசுரோடு இருந்தவரை பார்த்துடணுமே. அதுதான் சிரத்தை இல்லை இல்லை சிரத்தம் என்று பாரு மாமி பெரிய லெக்சரே பண்ணிவிட்டாள். இனிமேல் வருஷம் வருஷம் சாத்த தினத்தில் அனாதை இல்லத்துக்கு போய் அங்குள்ள குழந்தைகளுக்கு சாப்பாடு போட தீர்மானித்தார்கள் மாமியும் மாமாவும். படிப்பது மனது விசாலமடைய தீர்க்கமடைய சிந்தனை மட்டுமல்ல, பழமையில் ஊறிய பழக்கங்களை மாற்றுவதற்கும் தான் என புரிந்து கொண்டார்கள் மாமாவும் மாமியும். மனசு நிறைஞ்சது போல் இருந்தது இரண்டு பேருக்கும்.